அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் vanilla ice cream செய்ய போகிறோம். ஐஸ்கிரீம்னு சொன்னாலே போதும், குழந்தைங்கள்லாம் உற்சாகம் ஆயிடுறாங்க. ரொம்ப எளிமையான முறையில் நமக்கு ஆரோக்கியமான நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே எப்படி செய்ய போகிறோங்கிறத பாருங்கள். கெட்டியான பசும்பால் 1.5 லிட்டர் எடுத்திருக்கேன். முட்டை 6 அல்லது 7 எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம மண்டை வெல்லத்தில் தான் செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் மண்டை வெல்லம் கேரா மில்க்குக்கு எடுத்திருக்கேன். ஐஸ்கிரீமுக்கு 3/4 கிலோ மண்டை வெல்லம் எடுத்துக்கோங்க. நாம் ஒரு டம்ளர் எடுத்து வச்ச மண்டை வெல்லத்தை மிட்டாய் பதத்துக்கு காய்ச்சிக்குவோம். வெறும் கடாயில் மண்டை வெல்லத்தை கிண்டிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு மிட்டாய் பதம் வந்த உடனே தட்டில் பட்டர் அல்லது எண்ணெய் தடவி ஊற்றிக்கோங்க. பாலை நல்லா காய வச்சுக்குவோம். ஐஸ்கிரீமுக்கு தேவையான மண்டை வெல்லத்தை தட்டி வச்சுக்குவோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கரண்ட்டு இல்லை, அதனால நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் மிக்சியில் எக்கையும் வெல்லத்தையும் ஒன்றா அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பாலையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லோ கலர் பஜ்ஜி பவுடர் கொஞ்சமாக கலந்துக்கோங்க. வேண்டான்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெல்லமும் எக்கும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ எல்லா பாலையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அந்த மாவையும் நல்லா கெட்டிப்படாமல் தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ ஐஸ்கிரீமோட வெண்ணிலா எசன்ஸை கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நாம் இந்த மிட்டாயை தூள் பண்ணி வச்சுக்கலாம். ஐஸ்கிரீம் நல்லா ஆறுனவுடனே நம்ம அந்த மிட்டாயை அதில் தூவிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை பாலோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, கட்டிப்படாமல். அவ்வளவுதான், ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல கெட்டி பதம் வந்துருச்சு. நாம் ஐஸ்கிரீமை நல்லா ஆற வச்சுக்குவோம். ஐஸ்கிரீம் நல்லா ஆறினோன்னே அந்த மிட்டாயை கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டைட் கண்டெய்னரில் ஐஸ்கிரீமை ஊற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவோம். ஒரு 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். ஐஸ்கிரீம் கோன் ரொம்ப விலை கம்மி தான். நாம் குழந்தைங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த கோனை வாங்கிக்குவோம். அப்போ தான் குழந்தைங்கள் என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்க.
கடையில செய்யற ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.